Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம், கர்த்தர் தரும் ஜீவ அப்பம், உபாகமம் 26:3. நான் உன்னோடே கூட இருந்து உன்னை ஆசீர்வதிப்பேன். ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இன்று எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் கர்த்தர் நமக்கு தருகிறார் பாருங்கள். ஒருவேளை நாம் நினைக்கலாம், நாம் தனியாகத்தான் இந்த உலகிலே பயணித்து கொண்டு இருக்கின்றோம் என்று. ஆனால் அப்படி அல்ல. கர்த்தர் நம்மோடு கூடவே வருகின்றார். நம் கூடவே இருந்து நம்மை ஆசீர்வதிக்கின்றார். அதை இந்த நாளிலே உறுதிப்படுத்திக் கொள்வோம். நம் வாழ்க்கையிலே பல சூழ்நிலைகளிலே நாம் கவலையோடும் கண்ணீரோடும் கஷ்டத்தோடும் பயணித்து கொண்டு இருக்கின்ற பொழுது கர்த்தர் நம்மை விட்டு விலகாமல், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொன்ன ஆண்டவர் அப்படியாகவே நம்மை கரம் பிடித்து வழி நடத்துகிறார். நம் துன்பத்தினூடாக துக்கத்தினூடாக அவரும் பங்கெடுத்து நம்மை ஆசீர்வதிக்கின்றார், ஆற்றி தேற்றுகின்றார், நம்மை உயர்த்துகின்றார். ஆம், எனக்கு பிரியமானவர்களே, எந்த சூழ்நிலையிலும் ஒருவேளை மனிதர்கள் நம்மை கைவிட்டாலும் கர்த்தர் நம்மை கைவிடாமல் கரம் பிடித்து வருவதை உணர்ந்து அவருக்கு நன்றி செலுத்த வேண்டும். அவரிடமிருந்து பெற்றுக்கொண்ட அநேக ஆசீர்வாதங்களை எண்ணி அவருக்கு நாம் துதி தோத்திரங்களை ஏறெடுக்க வேண்டும். இப்படிப்பட்ட ஆசீர்வாதமான செயல்களை செய்யும் பொழுது இன்னும் கர்த்தர் நம்மை அதிகம் அதிகமாய் உயர்த்துவார், இன்னும் ஆசீர்வதிப்பார், சாட்சியாக வைப்பார். இதை இந்த நாளிலே நாம் உணர்ந்து கர்த்தருக்கென்று நம் வாழ்க்கையை அர்ப்பணித்து அவருக்கு நன்றி செலுத்துவோமா? அன்புள்ள இயேசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, எங்கள் வாழ்விலே நீர் எங்களுடன் கூடவே இருந்து எங்களை ஆசீர்வதித்து வருகிறீர் என்பதை நாங்கள் உணர்கிறோம் அப்பா. அதற்கு நன்றி செலுத்துகிறோம். ஒருவேளை மனிதர்கள் எங்களை கைவிட்டாலும் நீர் என்றென்றும் கைவிடாமல் எங்களை கரம் பிடித்து வழி நடத்துவதை உணர்ந்து உமக்கு நன்றிகளை ஏறெடுக்கிறோம். இப்பொழுதும் இந்த ஜெப வேளையிலே தங்களுக்காக ஜெபிக்கும்படியாக சொன்ன ஒவ்வொருவரையும் தங்கள் வேண்டுதல்களையும் விண்ணப்பங்களையும் இருதயத்தின் ஏக்கங்களையும் செலுத்தி கொண்டிருக்கின்ற உம்முடைய பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிப்பீராக. இன்னும் அவர்கள் இருதயத்தின் விருப்பத்தை அருளி செய்து அவர்கள் வாழ்விலே இன்னும் உயர்ந்திருக்கும்படி செய்ய வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த நேரத்தில் தானே நீர் எங்களுக்கு கொடுத்த இந்த விசுவாசத்தின் அளவிற்காக நன்றி செலுத்துகிறோம். இன்று நாங்கள் உம்மீது அதிகம் நம்பிக்கை வைக்கின்றோம். எங்களை கைவிடாமல் வழி நடத்தி ஆசீர்வதித்து வருவதற்காய் நாங்கள் உமக்கு நன்றி துதி தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம். எங்களையும் உடல் பொருள் ஆவி ஆத்துமா சரீரம் யாவற்றையும் உடைய தூய திருக்கரத்திற்குள் அர்ப்பணிக்கிறோம். நீரே எங்களை காத்து வழி நடத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.